குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி இன்றைய கிழமை வியாழக்கிழமை, தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு உதயமாகிறது. இன்றைய திதி மதியம் ஒன்று இருபது மணி வரைக்கும் தசமி திதி, அதற்கு பின்பாக ஏகாதசி திதி இருக்கிறது. இன்றைய நட்சத்திரம் மதியம் ரெண்டு புள்ளி நாற்பது மணி வரைக்கும் கேட்டை நட்சத்திரம், அதற்கு பின்பாக மூலம் நட்சத்திரம் இருக்கிறது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்தயோகம் கூடிய சுப தினமாக இருக்கிறது. இன்றைய நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும், குளிகை நேரம் காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும், யமகண்ட நேரம் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மதியம் ரெண்டு நாற்பது மணி வரைக்கும் பரணி நட்சத்திரம், அதற்கு பின்பாக கார்த்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் நிதானங்கள் அவசியம். மதிய நேரம் வரைக்கும் பார்க்கும் பொழுது எல்லா காரியங்கள்லையும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டியது முக்கியமாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு அவங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருப்பாங்க. அவங்க வழியிலிருந்து இடையூறுகளோ பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தந்தை வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில் ஒரு சிலருக்கு இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. இந்த விஷயங்களில் கவனங்கள் அவசியம். எதிர்பார்த்த லாபகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு இடையூறுகள் பிரச்சனைகள் வரலாம். இல்லைன்னா அந்த விஷயங்களில் ஏமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது அதிக ஆசைகளால் ஏமாற்றங்கள் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு வரலாம். இதில் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது.
பரணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது விருப்பப்பட்ட விஷயங்களை செய்யும்போது அதில் இடையூறுகள், பிரச்சனைகள் இருக்கும். விரும்பிய பயணங்கள், விரும்பிய பொருட்கள் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி எந்த விருப்பப்பட்ட விஷயங்களை எடுத்து செய்கிறீங்களோ அதில் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சங்கம் சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா அதில் கவனங்கள் அவசியம். அதன் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியான நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் பெருமான் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திர ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல திருமணம் தொடர்பான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. திருமணம், வரன் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த ஈடுபாடுகள் மிகுதியாக இருக்கும். எந்த வழியில அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தொழில் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்து வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கிறது. இன்றைய தினத்துல சுய தொழில் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அதை பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக மாற்றி அமைக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. புதிதாக பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொடங்குறதுக்கான எண்ண நிலைகளும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தேவைப்படக்கூடிய வெளிநாடு ரீதியிலான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையே இணக்க நிலைகள் அதிகரிக்கும். உங்களுடைய மனைவிக்கு அவங்களுடைய அம்மா வழியிலிருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர் இவங்களுக்கெல்லாம் பார்க்கும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு தேவைப்படக்கூடிய வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். அதற்கான முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது பேரட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல வேலை சம்பந்தமான விஷயங்கள் வெளியில முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். பணிபுரியக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நன்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் எல்லாமே உயரக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிலருக்கு வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கும். யார் வழியில செலவுகள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தந்தை வழியில செலவுகளோ அப்படி இல்லைன்னா கருத்து மோதல் பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு அந்நிய நபர்கள் வழியில செலவுகளோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்கு. அதன் வழியில இடையூறுகள், கருத்து மோதல் விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினத்துல திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் வரலாம். தந்தை வழியில இருக்கலாம், அந்நிய நபர்கள் வழியில இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தின் வழியில வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல உள்ளது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட அலுவலக ரீதியிலான பணிகளுக்கு முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. நீதித்துறை சார்ந்த வழக்கறிஞர்கள் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கு. வேலை சார்ந்த முயற்சிகளை இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், முயற்சிகள் இதுல அதிக ஈடுபாடுகள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். அதுல கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கு. அதுல இடையூறுகள், பிரச்சனைகள் இதை தாண்டி அதை செய்யற மாதிரியான சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில கூடுதல் கவன நிலைகளை செலுத்த வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது.
உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. இன்றைய தினத்தில் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பூர்வீக சொத்துகள் மீது கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சொத்து சார்ந்த எண்ணங்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், இது குறித்த எண்ண நிலைகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கிறது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கலைத்துறைகளில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த துறைகளில் இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரலாம். கலைத்துறை சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கலாம். அது குறித்த முயற்சிகளில் சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகளோ வேறு ஏதாவது இடையூறுகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல காரியங்களை எடுப்பீங்க, அதில் சின்ன சின்ன இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அண்டை அயலார்கள், உறவு முறைகள் இவங்களோடும் ஒரு இணக்க நிலைகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சொத்து சார்ந்த எண்ணங்கள், அதுபோல வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், இது குறித்த எண்ணங்களோ முயற்சிகளோ அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான சூழல்கள் இருக்கிறது. உங்களுக்கும் இன்றைய தினத்துல சொத்துகள் வாங்கக்கூடிய தினமாக இருக்கு. சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமாக காட்டுவீங்க. புதிதான ஒரு நல்ல அம்சம் நிறைந்த வாகனங்களை எல்லாம் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இந்த மாதிரி சொத்து சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது உங்களுடைய மனைவி வழியில இருந்தோ நண்பர்கள் வழியில இருந்தோ எல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய அம்மா கிட்ட உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு குறித்த முயற்சிகள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் இது பற்றி எல்லாம் பேசக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பண்ணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக ஆர்வங்கள் ஆர்வங்கள் காட்டுவீங்க. உயர் ரக பண்ணைகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்றாக ஆழ்ந்து நுணுக்கமாக படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பீங்க. படிக்கக்கூடிய விஷயங்களில் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்தில் அரக்கு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல எடுக்கக்கூடிய காரியங்கள் யாவும் வெற்றி பெறக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் தாராளமாக எடுத்து செய்யலாம். அதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கு. பணிபுரியக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா பணி சார்ந்த விஷயங்கள்ல புதிதான திட்டங்களை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. ஒரு சிலர் வந்து வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்திருக்கலாம். அந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகள்ல பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது வேலை குறித்த முயற்சிகளை எடுத்து செய்றீங்கன்னா எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல தைரியமாக செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் துணிச்சல் மிகுந்த நபராக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கடித ரீதியிலான தொடர்புகள் இருக்கும். அதுபோல ஆவணங்கள், பத்திரங்கள், சான்றிதழ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுலேயும் உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல வருமானங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பொருள் வரவுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது.
எந்த வழியில் இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பூர்வீகம் தொடர்பான பொருட்கள், சொத்துகள் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்குன்னா அதன் வழியில் எதிர்பார்த்த வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நெருங்கிய உறவுகள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் இவங்க வழியில் சந்திப்புகள் நிகழும். தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க வழியில எல்லாம் இன்றைய தினத்துல சந்திப்புகள் நிகழக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்னு பார்க்கும் பொழுது நுணுக்கமான அறிவார்ந்த பேச்சுவார்த்தைகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்களிடம் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இல்லைன்னா உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது குறித்த கருத்துக்கள் எல்லாம் கூறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். அறிவார்ந்த படிப்பாளியாக மாணவர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தார்கள் மற்றும் தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்களுக்கு நீங்க ஆதரவு தருவீங்க. இந்த உறவு முறைகளுக்கு அவங்களுடைய சொத்து சார்ந்த எண்ணங்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கிறது. விசாக நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கையிருப்பு பணத்தினுடைய அளவு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக உங்களுக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல மிகவும் நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். உங்களுடைய அம்மா வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அண்டை அயலார்கள், உறவு முறைகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய சிந்தனைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நுணுக்கமான சிந்தனைகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயம் குறித்து நீங்க வந்து யோசனை செய்றீங்க அப்படின்னாலும் அதுல ஆழ்ந்து நுணுக்கமா சிந்தனை செய்யக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாக நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தன்னுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், மற்றும் வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இதெல்லாம் உங்களுடைய சிந்தனைகள் இருக்கும். இதுக்காக முயற்சிகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கிறது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு நம்ம பார்க்கும் பொழுது டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல உங்களுடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் ஒருங்கே இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கு. இந்த படிப்புலேயே இன்றைய தினத்துல உங்களுடைய நாட்டங்கள் அனைத்தும் செல்லக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வீட்டில் சுப காரியங்கள் எல்லாம் நடக்க இருக்கு அப்படின்னா அதுல உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமாக காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எந்த வழியில விரய செலவுகள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியில உங்களுக்கு விரய செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல ரகசியமான விஷயங்கள், மறைமுகமான விஷயங்கள் இதில் ஈடுபாடுகள் காட்டுவீங்க. இதில் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகளை எடுக்கிறீங்க, புதிதான திட்டங்கள் குறித்த ஈடுபாடுகள்லாம் இருக்குது அப்படின்னா அதன் வழியில இன்றைய தினத்துல உங்களுக்கு செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கண் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. முக்கியமான வேலைகளின் பொழுது கொஞ்சம் கூடுதலாக அலைச்சல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அந்த வெளிநாடு சார்ந்த பயணங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு பயணங்கள் ரீதியில வெற்றி அடையக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளும் இன்றைய தினத்துல வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகள் அதிகமாக இருக்கும். கடன்களை திரும்ப செலுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் வெளியில செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கும். பயண ரீதியிலான செலவினங்களை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். எதிர்பார்த்த ஆதரவுகள், முன்னேற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய பெயருக்கு புகழ் சேரக்கூடிய தினம். ஒரு புகழ் சார்ந்த விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது குடும்பத்தார்கள் இருக்கிறாங்க, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த இரு உறவு முறைகள் வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த பண வரவுகள், எதிர்பார்த்த பொருள் வரவுகள் வழியில லாப நிலைகளை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக உங்களுக்கு விருப்பமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் காட்டக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். சங் சங்கம் சம்பந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. விரும்பிய வெளிநாடு பயணங்கள் அமையும், விரும்பிய பொருட்கள் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கரும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கும். புதிய தொழில் முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதுவும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. தொழில் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் முழுவதுமாக தொழிலில் காட்டக்கூடிய தினம் இன்றைய தினம். உங்களுடைய தொழிலில் உங்களுடைய ஈடுபாடுகள் முழுவதுமானதாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். தொழில் சார்ந்த இடங்கள்ல ரொம்பவும் நுணுக்கமான சிந்தனை இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையோ எந்த ஒரு முக்கியமான விஷயங்கள் குறித்த முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னாலோ உங்களுடைய தொழில் சார்ந்த இடங்கள்ல ரொம்பவும் அறிவார்ந்து ரொம்பவும் நுணுக்கமாக சிந்திச்சு செயல்படக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வியாபாரம் சார்ந்த தொழில் ரீதியிலான முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். கணிதம் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்குது. வணிகத்துறையில் இருக்கிறீங்கனாலே இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில்நுட்பத்துறை சார்ந்த துறைகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. இந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களை எடுத்து செய்வதற்கு ஏதுவான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய மாமியார் மற்றும் தொழில் வழி நபர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கரும்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினம் முழுவதும்னு பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். வெளிநாடு பயணங்களை எடுத்து செய்வதற்கு ஏதுவான தினம். வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு வேலை, இல்லைன்னா தொழில் ரீதியிலான முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்யும் பொழுது நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். இதற்காக முயற்சிகள் செய்றீங்கன்னா தாராளமாக இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். தான தர்ம சிந்தனைகள் அதிகமானதாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்திற்காக உதவக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்லையும் நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய தினம். இறை சார்ந்த பணிகளுக்கு உதவக்கூடிய சூழல்கள் இருக்கு. அதாவது பெரிய அளவிலான கோவில் வேலைகள், கட்டுமான வேலைகள், பூஜை சார்ந்த விஷயங்கள், இதற்காக நீங்க வந்து செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில உங்களுடைய ஈடுபாடுகள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கல்வி சார்ந்த விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கும். ஆனா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஆழ்ந்து படிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஆராய்ச்சி துறையிலெல்லாம் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இருக்கிறது. உத் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தந்தை, ஒரு சில அந்நிய நபர்கள், இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இருக்கு. இவங்களுக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்குன்னு பார்க்கும் பொழுது சொத்து சார்ந்த எண்ணங்கள் குறித்த ஈடுபாடுகள் இருக்கும். வாகனங்கள் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் குறிப்பிட்ட முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. நீதித்துறை சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த விஷயங்களில் ஒரு சிலருக்கு நாட்ட நிலைகள் அதிகமாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நாட்டங்கள் இருக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.